எல்லாருக்குமே காலையில் எழுந்ததும் என்ன பிரேக்ஃபாஸ்ட் பண்ணலாம்னு யோசிச்சு யோசிச்சு பாதி டைம் போயிடும். பட் எனக்கு அந்த மாதிரி எந்த கவலையும் கிடையாது. நான் வெயிட் லாஸ்ல இருக்கனால ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்லிட்டு 7 நாளைக்கு 7 வகையான weight loss kanji பவுடர் வீட்டிலேயே தயார் பண்ணி வச்சிருக்கேன். கருப்பு கவுனி கஞ்சி பவுடர், சத்து மாவு பவுடர், புரோட்டீன் பவுடர், முளைக்கட்டின ராகி பவுடர், முளைக்கட்டின கோதுமை பவுடர், கொள்ளு பவுடர், கருப்புளுந்து கஞ்சி பவுடர்னு இப்படி 7 வகையான பவுடர் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். இன்னைக்கு என்னோட ஃபேவரட் கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் தான் பண்ண போறேன். இது பண்றதுமே ரொம்ப ரொம்ப சுலபம் தான். கரெக்டாக ஒரு ஆளுக்குன்னா 2 ஸ்பூன் பவுடர் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கரைச்ச மிக்ஸை இதில் போட்டு கிண்டிட்டே இருந்தீங்கன்னா கஞ்சி ரெடி ஆகிடும். ஆறுனதுக்கு அப்புறமா மோர் கலந்து சாப்பிட்டீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். 7 நாளைக்கு 7 பவுடர்ஸ் நீங்கள் எடுத்துட்டு வரும்போது உங்கள் வெயிட் லாஸ் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். உங்களுக்கு இந்த பவுடர்ஸ்லாம் வேணும்னா எங்களோட வெப்சைட் ஆர் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.